வணக்கம். கணக்கம்பட்டி palani க்கு போகிற பாதையில் கணக்கம்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. அதில் கணக்கம்பட்டியில் அழுக்குமுட்டை சித்தர்னு ஒருத்தர் இருந்தாங்க. அவரை பற்றி ரொம்ப பெருமையாக பேசிக்கிட்டு இருந்தாங்க எல்லாருமே. இது வந்து 2011. அப்போ நாங்கள் எங்களுக்கு ஒரு ஆஃபீஸை, நான் ஹிந்துஸ்தான் பெட்ரோலியம் பெட்ரோல் பங்க் வச்சுருந்தேன். அப்போ என்னுடைய ஒரு சேல்ஸ் ஆஃபீஸர் ஒருத்தர், பேர் சொல்ல விரும்பலை, அவர் வந்து இந்த சித்தரை பார்க்கணும்னு ஆசைப்பட்டார். ஆசைப்பட்டோடனே சார் எங்கே சார்னு இது மாதிரி இடத்தெல்லாம் சொன்னார். அவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரியும், அங்கே ஒரு கணக்கம்பட்டியில் ஒரு alukkumuttai sidhar இருக்கிறாரு, அவர் வந்து மக்களுக்கு ஆசி வழங்குறாருன்னு. உடனே அவர் சொன்ன ஒரு சில தினங்களில் நாங்கள் அதற்கான ஏற்பாடை செஞ்சோம். உடனே அப்புறம் நாங்கள் போனோம். போனப்போ மதியம் ஒரு 2 மணி இருக்கும். பார்த்தீங்கன்னாக்க ஒரு அவர் பார்க்கறதுக்காக ஒரு 1000த்துக்கு மேற்பட்ட மக்கள் நிற்கிறாங்க. அவர் தேடிக்கிட்டே காட்டுக்குள்ளே போனோம்னாக்க ரொம்ப தூரத்தில் இருந்துக்கிட்டு கொஞ்சம் அவரே சொல்லுவார். இங்கேருந்து என்ன சொல்லுவார்னாக்க, அவருடைய கண் பார்வையில் இவங்களை வர சொல்லாதீங்க, என்ன தப்பு பண்ணியிருக்காரு, அவன் வந்து திருட்டு பையன், அவன் ஒரு வரண்டி பையன், அவனை வர சொல்லாதீம்பாங்க. அவர் சொன்ன அடுத்த நிமிஷத்துலேயே உதவியாளர்கள் என்ன பண்ணுவாங்க, அவங்க வழி அனுப்பிச்சு அனுப்பிச்சு விட்ருவாங்க. அது மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கையிலே நாங்கள் போகிறோம். நான் இப்போ ஒரு சிவப்பு சும்மா வச்சுருந்தேன். அப்போ போன அனிமே என்ன பண்ணிட்டாரு, அந்த சிவப்பு சும்மாவை உள்ளுக்கு வர சொல்லுங்கன்ட்டாரு. நாங்கள் உடனே சேல்ஸ் ஆஃபீஸர் நாங்களும் அந்த சுமோவில் உள்ளுக்கு போனோம். அவர் கிட்ட போகையில அவரே என்ன சொல்றாரு, அழுக்கமுட்டை சித்தரே, இந்த வண்டியை திருப்பி தெக்கால நிப்பாட்டு அப்படின்னாரு. தெக்கால நிப்பாட்டிட்டு இறங்கணும். இறங்கின உடனே நான் ஃபேன் சட்டை, அவர் சேல்ஸ் ஆஃபீஸர் ஃபேன் சட்டை, இந்த கல்லெல்லாம் நீ பொறுக்கி போடு, ஆமா வேலை செய்யாத யாரும் இந்த நாட்டில் இருக்கக்கூடாது, உழைக்கிறவன் தான் நாட்டில். அவர் தன்னாவில் பேசிக்கிட்டு இருக்காரு. எங்களுக்கு என்ன சொன்னாருன்னு புரியல. அது பக்கத்துல இருந்த ஒரு உதவியாளர் சொன்னாரு, இந்த கல்லெல்லாம் பொறுக்கி போடுங்க அப்படின்னாரு. அது வந்து ஒவ்வொன்றும் வெள்ளை கல்லுகள். நாங்கள் ஃபேன் சட்டோட தூக்கி போடுறோம். ஒரு அரை மணி நேரம் போடுறோம், எங்களுக்கெல்லாம் ஒன்றும் முடியலை. அது எங்களுக்கு முன்னாடி தூக்கிட்டு இருக்கவங்க சொல்றாங்க, நாங்கள் காலையில தூக்கிட்டு இருக்காங்கன்னு. தூக்கிட்டு இருக்காங்கன்னா அந்த இடத்துல இல்லை, அது தூக்கி நான் அங்கே போட்டுருந்தா திரும்ப சொல்லுவாரா, அந்த கல்லை கொண்டாந்து இங்கே போடுங்க. அங்கே 2 மணி நேரம் தூக்குனாங்கன்னா திரும்ப கல்லை கொண்டு அங்கே போட சொல்லுவாங்க. எங்களை என்னையும் அந்த சேல்ஸ் ஆஃபீஸர் அவர் என்ன பண்ணாரு, ஒரு அரை மணி நேரம் தூக்கிருப்போம். போதும், நீ 2 பேரும் தெற்கால திரும்பி கிழக்கால திரும்பி சாமி கும்பிட்டுட்டு நீங்க அப்படியே நீ கார் எடுத்துட்டு போங்க அப்படின்ட்டாரு.
இதை பார்த்தீங்கன்னா
அப்படின்னு சொன்ன உடனே ஒரு சேல்ஸ் ஆஃபீஸருக்கு ஒரு பெரிய சந்தோஷமா ஆகிப்போச்சு. வந்ததுக்கு அப்புறம் அவர் சார் வந்து ஒரு பெரிய சந்தோஷத்துல இருந்தாரு. இதை பார்த்துட்டு என்ன பண்றாரு, ஒரு வருஷம் கழிச்சு அவரே என்ன பண்றாரு, சார் வாங்க சார் இன்னொரு அடி போயிட்டு வருவோம்னாரு. மதியம் கிளம்பி நாங்கள் ஒரு இரவு 7 மணிக்கு அந்த ஏரியாவுக்கு போனோம். அதே மாதிரி தான் கார் நிப்பாட்டுறது ஒரு இடம். போனாக்க தேடிக்கிட்டே போகிறோம். மக்கள்லாம் லைட்டு வெளிச்சத்தில் தெரியுது, யாரையும் பார்க்கவில்லை. நாங்கள் திடீர்னு எங்களுடைய ஒரு சொந்த வாய்ஸை பயன்படுத்தி போயிட்டோம். கட்டிலில் படுத்திருந்தார். படுத்திருக்கையில் ஒரு 5-6 பெண்கள் அவருக்கு பணிவிடை பண்ணியிருக்காங்க. ஒரே ஒரு சிமிலி விளக்கு அவர் பணிவிடை பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி என்ன சொன்னார், எல்லாரையும் வரக்கூடாது, எங்களை 2 பேரையும் நாங்கள் என்ன சட்டை கலர் போட்டிருந்தோம், ஞாபகம் இல்லை. அந்த கலர் சட்டையை சொல்லி நீங்க 2 பேரும் வாங்க அப்படின்னாரு. ஒரே சவுண்டா கத்துவாரு. அப்புறம் உடனே நானும் அவர் போனோம். போன உடனே என்னை பார்த்துட்டு, இதுக்கப்புறம் நீ நல்லா இருப்ப, எல்லாமே உனக்கு நல்லபடியா நடக்கும், நீ வந்து நல்லா ஆயிடுவ, உனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும் அப்படின்னாரு. என்னன்னு தெரியல, அதுல இருந்து கொஞ்சம் நல்லா இருந்தா அவர் சொன்னதுக்கு அந்த சேல்ஸ் ஆஃபீஸருக்கு ஜிஎம் ஆகிட்டார். அவர் பார்த்துட்டு வர்ற ரெண்டாவது திருப்பு கொஞ்ச நாட்கள்லயே அவர் வந்து ஜிஎம் ஆகிட்டாரு. அதனால அவருடைய பவர்கள் நிறையா. அவர் இறந்ததுக்கு அப்புறம் அவரை நம்ம பார்க்க முடியல, அவ்வளவுதான். அந்த சித்தருடைய மகிமை பெரிய எனக்கெல்லாம் ஒரு மன திருப்திகரமா இருந்தது. நன்றி.